வணக்கம். இன்றைய Kovai முக்கிய நிகழ்வுகள்.
Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மூவாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஐந்து பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. Kovai உக்கடம் காய்கறி மார்க்கெட்டில் காய்கறி வாங்க குவிந்த பொதுமக்கள்.
பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக பார்வையற்றோர் இன்னிசை குழுவைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் குடும்பத்திற்கு அரிசி, மளிகை, காய்கறிகள், எண்ணெய் அடங்கிய தொகுப்புகள் வழங்கப்பட்டது.
முழு ஊரடங்கு அமலில் உள்ள நிலையில் தொழில் நகரமான Kovai யில் தொழிலாளர்கள் மற்றும் தெருவோரங்களில் வசிப்பவர்கள் உணவில்லாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் Kovai யை சேர்ந்த பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரபீக் இவ்வாறு உணவில்லாமல் தவிப்பவர்களுக்கு தினமும் சிக்கன் பிரியாணி, முட்டை பிரியாணி போன்ற அசைவ உணவு வகைகளை வழங்கி வருகிறார். கடந்த ஆண்டு ஊரடங்கின் போது இதே சமூக பணியை செய்த இவர் தற்போது தனது சேவை பணியை விரிவாக்கி Kovai போத்தனூரில் வசித்து வரும் பார்வையற்றோர் இன்னிசை குழுவை சேர்ந்த சுமார் ஐம்பத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர்களுக்கு தேவையான மளிகை, காய்கறிகள், அரிசி போன்றவற்றை வழங்கியுள்ளார். முழு ஊரடங்கால் போதிய நிதி இல்லாமல் தவித்த நிலையில் பார்வையற்றோர் இன்னிசை குழுவினருக்கு அவர்களின் இருப்பிடத்திற்கே சென்று பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் நிர்வாகிகள் ராதாகிருஷ்ணன், ஜாகீர், சஞ்சய் ஆகியோர் முன்னின்று ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி, மளிகை தொகுப்புகளை வழங்கினர். ஊரடங்கு துவங்கிய நாட்கள் முதலே தினமும் ஏதாவது ஒரு உதவி என்று செய்து கொண்டே வரும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சமூக பணியை பொதுமக்கள், ஏழை தொழிலாளர்கள் என பலரும் பாராட்டி வருகின்றனர்.
வணக்கம், நான் அதிசயராகம் பார்வையற்றோர் இன்னிசைக்குழுவிலிருந்து சகாய தங்கையா பேசுகிறேன். இந்த இசைக்குழு இருபது வருஷம் இயங்கிட்டு இருந்தாலும் கடந்த ஓராண்டாக, அதாவது போன வருஷம் கொரோனாலேருந்து வருஷம் கொரோனா வரைக்குமே நாங்கள் இசை கச்சேரி எங்கேயும் நடத்த முடியாமையும் எங்களோட இருக்கிற அனைத்து அங்கத்தினர்களும் எந்தவித தொழிலும் செய்ய முடியாமல் வியாபாரம் பண்ண முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டனால உணவுப் பொருட்கள் பற்றாக்குறைகளையும் உறைவிடத்திற்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த உணவுப் பொருட்கள் பற்றாக்குறையை இங்கே இப்போ சந்திக்கிறதுக்கு எங்களுக்கு இந்த பல் சமய நல்லுறவு இயக்கக்காரங்க தலைவர் முகமது ரஹபி ஐயா அவர்களும் மாம்பு பிரியாணி சகோதரர்களும் உதவி செஞ்சாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக்கொள்கிறோம். பொதுவாகவே எங்களுக்கு இந்த வீட்டுக்கு வாடகை கட்டுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. நாங்கள் மாற்றுத்திறனாளிகள் எல்லாருமே பெரும்பாலும் ரேஷன் கார்டோடு இருப்போம்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஊர்லேருந்து வந்து வசித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எனவே அந்த இந்த ரேஷன் கார்டு தொகையெல்லாம் அறிவிக்கும் போது எங்களுக்கு அது கிடைக்காத போயிடும். மாற்றுத்திறனாளிக்குன்னு தனி அறிவிப்பு கொடுத்து கொஞ்சம் நல்லது உதவிகள் பண்ணாங்கன்னா எங்களுக்கு வசதியாக இருக்கும். அது மாதிரி எங்களுக்கு இந்த கொரோனா செக்கப், கொரோனா தடுப்பூசி இதெல்லாம் இயக்கத்தெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்கன்னா கூட எங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறோம்.
Kovai திமுக மாநகர மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் தலைமையில் சாய்பாபா காலனி பகுதியில் கொரோனா தடுப்பூசி போட வரும் பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர், முகக்கவசங்கள் வழங்கப்பட்டது.
தமிழகத்தில் பரவி வரும் கொரோனா பரவலை தடுக்க தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. இந்நிலையில் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி கொரோனா தடுப்பூசியை அனைவரும் போட்டுக்கொள்ளும் விதமாக பல்வேறு இடங்களில் தடுப்பூசி முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கோவிட்ஷீல்டு தடுப்பூசி ஐநூறு பொதுமக்களுக்கு சாய்பாபா காலனியில் அமைந்துள்ள ராமலிங்கம் உயர்நிலைப் பள்ளியில் போடப்பட்டது. இதில் Kovai சாய்பாபா காலனி Kovai திமுக மாநகர மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் வினோத் ஆனந்த் தலைமையில் பொதுமக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் விதமாக ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் மற்றும் முகக்கவசம் வழங்கப்பட்டது.
இன்று தளர்வுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் Kovai நகர பகுதியில் உள்ள டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் குவிந்த பொதுமக்கள்.
கொரோனா இரண்டாம் அலை பரவி வரும் நிலையில் மே பத்தாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை அறிவிக்கப்பட்ட ஊரடங்கானது மேலும் ஒரு வார காலத்திற்கு நீடித்தது என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதனால் நேற்றும் இன்றும் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை அனைத்து கடைகளும் செயல்படலாம் என்று தமிழக அரசு அறிவித்தது. தமிழக அரசின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து பல்வேறு கடைகளில் மக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக Kovai யில் உள்ள டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் மக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை மலைமலையாய் வாங்கி சென்றனர். அனைவரும் முகக்கவசம் அணிந்திருக்க வேண்டும், தனி மனித இடைவெளியை பின்பற்ற வேண்டும் என்று அரசு கூறியிருக்கும் நிலையில் முகக்கவசம் அணிந்திருந்தாலும் தனி மனித இடைவெளியை பின்பற்றாமல் மக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிச் சென்றனர். மக்களின் இந்த செயலால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்படக்கூடும் என்று சமூக ஆர்வலர்கள், மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
Kovai சிங்காநல்லூர் மற்றும் காந்திபுரம் பேருந்து நிலையங்களிலிருந்து வெளி மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.
தமிழகத்தில் நேற்றும் இன்றும் பேருந்துகள் இயக்கப்படும் என்ற அரசு அறிவிப்பை தொடர்ந்து Kovai சிங்காநல்லூர் மற்றும் காந்திபுரம் பேருந்து நிலையங்களிலிருந்து வெளி மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.
கொரோனா பரவல் காரணமாக கடந்த பத்தாம் தேதி முதல் முழு ஊரடங்கு உத்தரவு கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் நேர்கட்டுப்பாடுகளுடன் அத்தியாவசிய பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகள் மட்டுமே இயங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஆட்டோ, கால் டாக்ஸி, பேருந்து உள்ளிட்ட பொது போக்குவரத்துக்கு தடை இருந்து வருகிறது. இந்த நிலையில் கொரோனா தொற்று பரவலை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை தளர்வுகளற்ற முழு ஊரடங்கு கடைபிடிக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் பொதுமக்களின் வசதிக்காக நேற்றும் இன்றும் உள்ளூர் மற்றும் வெளியூர் செல்லும் பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி Kovai சிங்காநல்லூர் மற்றும் காந்திபுரம் பேருந்து நிலையங்களிலிருந்து வெளியூர் செல்லும் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. குறிப்பாக காந்திபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சேலம், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களுக்கு சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து மதுரை, தேனி, திண்டுக்கல், கரூர், திருச்சி ஆகிய மாவட்டங்களுக்கும் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதன் காரணமாக வெளியூர் செல்லும் பயணிகள் தற்போது சிங்காநல்லூர் மற்றும் காந்திபுரம் பேருந்து நிலையங்களுக்கு படையெடுக்க தொடங்கியுள்ளனர். கோவையிலிருந்து வெளியூர் செல்லும் பேருந்துகள் பயணிகளின் வருகைக்கு ஏற்ப இயக்கப்பட்டு வரும் நிலையில் வைரஸ் தொற்று பரவல் தீவிரத்தை கருத்தில் கொண்டு உள்ளூர் பேருந்துகள் தற்போது வரை இயக்கப்படவில்லை என விளக்கம் அளித்துள்ள Kovai அரசு போக்குவரத்து கழகம், நாளைய தினம் பயணிகளின் வருகைக்கு ஏற்ப காந்திபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்திற்கு உள்ளூர் பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவித்துள்ளது.
கோவையில் நீண்ட நாட்களுக்கு பின் வாகன நெரிசலுடன் காணப்படும் சாலைகள்.
கொரோனா இரண்டாம் அலை பெருகி வரும் நிலையில் மே பத்தாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை அறிவிக்கப்பட்ட ஊரடங்கு ஆனது மேலும் ஒரு வார காலத்திற்கு நீடிக்கும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதனால் நேற்றும் இன்று காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை அனைத்து கடைகளும் செயல்படலாம் என வெளியூர் செல்ல பேருந்துகள் இயங்கும் என்று தமிழக அரசு அறிவித்தது. இந்த அறிவிப்பினை தொடர்ந்து வெளியூர் செல்லும் பயணிகளுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கோவையிலும் பல்வேறு பலசரக்கு கடைகள், ஹோல்சேல் கடைகள், காய்கறி கடைகள், பல கடைகளுக்கு மக்கள் படையெடுத்ததால் சாலைகள் போக்குவரத்து நெரிசலோடு காணப்பட்டது. அதே சமயம் வெளியூர் செல்லும் பேருந்துகளும் இயங்க துவங்கியதால் சாலைகள் நீண்ட நாட்களுக்கு பின் அதிக வாகனங்களுடன் காணப்பட்டது.
கோவையில் உள்ள அரசு சுகாதார மையங்களில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி நேரில் ஆய்வு.
Kovai தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூலுவப்பட்டி மற்றும் தொண்டாமுத்தூர் பகுதிகளில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரில் பார்வையிட்டு தற்போது மக்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து கேட்டறிந்தார். குறிப்பாக தற்பொழுது கொரோனா நோய் பரவல் அதிகமாக இருப்பதால் இப்பகுதியில் நோயால் தாக்கப்பட்டவர்கள் குறிப்பான தகவல்களையும் அவர்களுக்கான சிகிச்சைகளையும் பற்றி விசாரித்தார்.
அதனைத் தொடர்ந்து தினமும் இப்பகுதிகளில் உள்ள மக்களுக்கு தடுப்பூசி செலுத்தும் பணிகள் குறித்தும் விசாரித்தார். குறிப்பாக கர்ப்பிணி தாய்மார்களை நோய் தொற்று பாதிக்காமல் எவ்வாறு சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, இப்பகுதியில் எத்தனை தாய்மார்கள் பரிசோதனை செய்து வருகிறார்கள் என்பது குறித்தும் அவர்களுக்கு வழங்கப்படும் ஊட்டச்சத்து மருந்துகள் குறித்தும் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த இக்கட்டான காலத்தில் சிறப்பாக பணியாற்றி வரும் மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் மற்றும் மருத்துவமனை ஊழியர்களுக்கும் அமைச்சர் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார்.
Tamilnadu முழுவதும் உள்ள மருத்துவ பணியாளர்களுக்கு துணை நிற்கும் ஈஷா.
சென்னை, Kovai, வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு மருத்துவர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்களுக்கு உணவு, சிற்றுண்டி போன்றவற்றை ஈஷா வழங்கி வருகிறது. கொரோனா இரண்டாவது அலையின் பாதிப்பு அதிகமாக உள்ளது. இந்த சவாலான சூழலில் அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியும் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்கள் இரவு பகலாக தொடர்ந்து சேவையாற்றி வருகின்றனர். இந்நிலையில் அவர்களுக்கு ஆதரவு அளிக்கும் விதமாக உணவு மற்றும் சிற்றுண்டிகளை வழங்க ஈசா முடிவு செய்தது. அதன்படி சென்னை ஓமந்தூர் மருத்துவமனையில் பணியாற்றும் நானூறு மருத்துவர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்களுக்கு பதினைந்து நாட்களுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. மேலும் ஸ்டான்சி மருத்துவமனை பணியாளர்களுக்கும் சேர்ந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் சிற்றுண்டி பாக்கெட்டுகள் வழங்கப்பட்டன. அதேபோல் Kovai இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு இருபதாயிரத்தி ஐநூத்தி இருபது சிற்றுண்டி பாக்கெட்டுகளும் வழங்கப்பட்டன. மேலும் திண்டுக்கல், தஞ்சாவூர், கடலூர், வேலூர் மாவட்டங்களில் உள்ள அரசு மருத்துவமனைகளுக்கு வழங்கப்பட்டன. தர்மபுரி, மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில் ஆகிய மாவட்டங்களில் இன்னும் ஓரிரு தினங்களில் வழங்கப்பட உள்ளது. முன்னதாக புதுச்சேரியில் பணியாற்றும் முன்கள பணியாளர்களுக்கான சிற்றுண்டி பாக்கெட்டுகள் துணைநிலை ஆளுநர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடம் நேரில் வழங்கப்பட்டது. இது தவிர Kovai யில் நாற்பத்தி மூணு கிராமங்களை தத்தெடுத்து கொரோனா நிவாரண பணிகளை ஈஷா மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
Kovai உக்கடம் பேருந்து நிலையத்தில் சொந்த ஊர் செல்வதற்காக அதிகாலை முதலே குவிந்த பயணிகள்.
தமிழகம் முழுவதும் திங்கட்கிழமை முதல் தளர்வுகள் இல்லாத ஊரடங்கு பின்பற்றப்பட உள்ளதால் சனிக்கிழமை மாலை முதல் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணி வரை அனைத்து கடைகளும் திறப்பதற்கு பொது போக்குவரத்திற்கும் அரசு அனுமதி அளித்துள்ளது. இந்த நிலையில் பல்வேறு பகுதிகளில் இருந்து Kovai யில் தங்கி வேலை பார்ப்பவர்கள் முழு ஊரடங்கால் வேலையில்லாமலும் உணவிற்கு வழியில்லாமல் சிரமப்பட்டு வந்தார்கள். மேலும் சொந்த ஊருக்கு செல்ல வழியில்லாததால் Kovai யிலேயே தவித்து வந்தார்கள். அதேபோல் உறவினர்கள் வீட்டிற்கு வந்தவர்கள் திரும்பிச் செல்ல பேருந்து போக்குவரத்து இல்லாததால் அவர்கள் தங்கள் உறவினர்கள் வீட்டிலேயே தஞ்சமடைந்தார்கள். தற்பொழுது அரசு சனிக்கிழமை மாலை முதல் ஞாயிறு இரவு ஒன்பது மணி வரை பேருந்துகள் இயங்கும் என்று அறிவித்ததை தொடர்ந்து Kovai உக்கடம் பேருந்து நிலையத்திலிருந்து பழனி, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, திண்டுக்கல், வால்பாறை போன்ற பகுதிகளுக்கு செல்ல பயணிகள் குவிந்தனர். ஆனால் அரசு அறிவித்தது போல் தேவைக்கேற்ப பேருந்துகள் இயங்காததால் Kovai உக்கடம் பேருந்து நிலையத்தில் மக்கள் சொந்த ஊருக்கு செல்ல அலைமோதுகிறார்கள். இதனால் அரசு அறிவித்த ஐம்பது சதவிகித பயணிகளுடன் பேருந்து இயங்கலாம் என்ற பாதுகாப்பு வழிமுறைகள் காற்றில் பறக்கின்றன. இதனால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எந்த பேருந்துகளும் வராததால் பயணிகள் நீண்ட நேரம் காத்திருந்து விரக்தியுடன் திரும்பிச் சென்றனர். Kovai உக்கடம் பேருந்து நிலையத்திற்கு பேருந்துகள் வராததால் ஏமாற்றத்துடன் திரும்பிய பயணிகள். Kovai உக்கடம் பேருந்து நிலையத்திலிருந்து திண்டுக்கல், பழனி, உடுமலைப்பேட்டை, வால்பாறை போன்ற பகுதிகளுக்கு செல்ல பயணிகள் நீண்ட நேரம் காத்திருந்து பேருந்துகள் ஏதும் வராததால் பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பினர்.
ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு Kovai நிகழ்வுகள் தொடரும்.
நான் நிற்கிற இடத்துல யாரும் இல்லாததால் என்னுடைய முகக்கவசத்தை எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட பேசுறேன். வணக்கம். இது கொரோனான்ற பெருந்தொற்று காலமாக இருக்கிறதுனால அனைவரும் மிகுந்த பாதுகாப்போடவும் எச்சரிக்கையோடும் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே இருங்க. தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக வெளியிலே போனாலும் தனி மனித இடைவெளியை மறக்காம கடைபிடிங்க. இந்த தொற்றிலிருந்து உங்களை நீங்க பாதுகாத்துக்க மிக மிக முக்கியமானது இந்த முகக்கவசம்தான். முகக்கவசம்தான் மனிதர்களுக்கு இன்று உயிர் கவசமா மாறிடுச்சு. இந்த முகக்கவசத்தை அனைவரும் போட்டுக்குங்க, அது ரொம்ப முக்கியம். இந்த முகக்கவசத்தை முழுமையா போடணும். மூக்கு, வாய் ரெண்டையும் முழுமையா மூடி இருக்கிற மாதிரி போடணும். சிலர் இதனை பாதி அளவுக்கு தான் போடுறாங்க. மூக்குக்கு கீழே முகக்கவசம் போடுறதுனால எந்த பயனும் இல்லை. சிலர் ஹெல்மெட் வாங்கி பைக்கில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, தலையில மாட்ட மாட்டாங்க. அதுபோல மாஸ்கை தாடைக்கு போடக்கூடாது, முழுமையா மூக்கு வாயை மூடணும். அதே போல மருத்துவர்கள் இப்போ இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. மக்கள் அதிகமாக கூடுற இடங்களுக்கு செல்லும் போது இரண்டு முகக்கவசங்களை சேர்த்து பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. மருத்துவமனைகளுக்கு போகும்போது, பேருந்துகளில் பயணிக்கும் போது, கடைகளுக்கு செல்லும் போது, தொழிற்சாலைகள் மற்றும் அலுவலகங்களை பணியாற்றும் போது இரண்டு மாஸ்க் அணிகிறது நல்லதுன்னு சொல்றாங்க. கிருமி நாசினியால் கைகளை அடிக்கடி சுத்தப்படுத்துங்க. நல்லா முழுமையா எடுத்து விரல் இடுக்குல விரல்களை விட்டு முழுமையா துடைக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல மிக மிக முக்கியமானது தடுப்பூசி. இதுவரை தடுப்பூசி போடாதவங்க உடனடியா தடுப்பூசி போட்டுக்குங்க. நோய் தொற்றிலிருந்து நம்மை காக்கவும் மீட்கவும் இருக்கிற மிக மிக முக்கியமான கவசம் தடுப்பூசி தான். நான் தடுப்பூசியை போட்டுக்கிட்டேன், இரண்டு டோஸ்களையும் போட்டுக்கிட்டேன். சிலருக்கு காய்ச்சல், உடல் வலி வரலாம், அதுவும் ஒரே நாள்ல சரியாயிடும். அதனால எந்த தயக்கமும் தேவையில்லை. தடுப்பூசி போடுறத ஒரு ஏக்கமாகவே தமிழக அரசு நடத்தி வருது. மாஸ்க் அணிவது, கிருமி நாசினி பயன்படுத்துவது, தடுப்பூசி போட்டுக்கொள்வது ஆகிய மூன்றின் மூலமாகவும் கொரோனா தொற்றிடமிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் காப்பாற்றிக்கலாம். வருமுன் காப்போம், கொரோனா இல்லாத தமிழகம் அமைப்போம். நன்றி, வணக்கம்.
Kovai உக்கடம் காய்கறி மார்க்கெட்டில் காய்கறி வாங்க குவிந்த பொதுமக்கள்.
கொரோனா இரண்டாம் அலை பெருகி வரும் நிலையில் மே பத்தாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை அறிவிக்கப்பட்ட ஊரடங்கானது மேலும் ஒரு வார காலத்திற்கு நீடிக்கும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதனால் நேற்றும் இன்றும் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை அனைத்து கடைகளும் செயல்படலாம் என்று தமிழக அரசு அறிவித்தது. தமிழக அரசின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து பல்வேறு கடைகளில் மக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக Kovai உக்கடம் ராமர் கோவில் வீதி காய்கறி மார்க்கெட்டில் மக்கள் தங்களுக்கு தேவையான காய்கறிகளை வாங்க மலைமலையாய் வாங்கிச் சென்றனர். அனைவரும் முகக்கவசம் அணிந்திருக்க வேண்டும், தனிமனித இடைவெளியை பின்பற்ற வேண்டும் என்று அரசு கூறியிருக்கும் நிலையில் முகக்கவசம் அணிந்திருந்தாலும் தனிமனித இடைவெளியை பின்பற்றாமல் மக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிச் சென்றனர். மக்களின் இந்த செயலால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்படக்கூடும் என்று சமூக ஆர்வலர்கள், மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
கோவையில் கொரோனா சிகிச்சைக்கு கூடுதல் வசதியுடன் கூடிய சிறந்த சிகிச்சை வழங்கி வருவதாக சரவணம்பட்டி டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவு தலைமை மருத்துவர் டாக்டர் சசிஸ்ரீ தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று அதிகமாக பரவி வருகின்றது. இந்நிலையில் Kovai சரவணம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள டாக்டர் முத்தூஸ் பல்நோக்கு மருத்துவமனையில் தொண்ணூத்தி எட்டு படுக்கை வசதிகளுடன் கூடுதல் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களை கொண்டு மருத்துவ சேவை வழங்கி வருகின்றனர். கொரோனா நோய் சிகிச்சையில் தனி கவனம் செலுத்துவதாக மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் முத்து சரவணகுமார் தெரிவித்துள்ளார். இது குறித்து டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவு சிறப்பு மருத்துவர் டாக்டர் சசிஸ்ரீ கூறுகையில், முப்பத்தி ஆறு மருத்துவர்கள் குழு மற்றும் சிறந்த செவிலியர்களை கொண்டு கொரோனா சிறப்பு சிகிச்சை மையம் இங்கு செயல்படுவதாகவும், குறிப்பாக ஆக்சிஜன் உற்பத்தி செய்யும் வசதி மருத்துவமனையிலேயே இருப்பதால் நோயாளிகளுக்கு தேவையான ஆக்சிஜன் தடையின்றி இங்கு வழங்கப்படுவதாக தெரிவித்தார். தொடர்ந்து அவர் கொரோனா நோய் தொற்றால் மிகுந்த அளவு நுரையீரல் பாதிக்கப்பட்டவர்களையும் எங்களது தீவிர சிகிச்சையால் நல்ல முறையில் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளதாக கூறிய அவர், ஆரம்ப நிலையிலேயே நோயை கண்டறிதல் அவசியம் என தெரிவித்தார். மருத்துவ சேவையில் இது கடினமான காலம் என கூறிய அவர், ஓய்வில்லாமல் மருத்துவர்கள், செவிலியர்கள் பணியாற்றி வருவதாகவும் பொதுமக்கள் அரசின் அறிவுரைப்படி தேவையில்லாமல் வெளியில் வருவதை தவிர்த்தால் மட்டுமே இந்த கொடிய நோயிலிருந்து நாம் விரைவில் விடுபட முடியும் என தெரிவித்தார்.
One more thing is uh, everybody thinks that remdesivir is the cure for COVID, but uh, what we need to understand is that's just a misconception, thinking that remdesivir is the cure for COVID. COVID disease and the recovery depends upon a lot of factors. I have seen patients receive remdesivir and still not get better. I've seen patients who uh, do not receive remdesivir and get better. So please, I understand that uh, everybody thinks remdesivir is the cure, but that is totally a misconception. It depends upon a lot of other factors, other medications and other supportive care.
Kovai மாவட்ட மேடை நாட்டுப்புற நடன கலைத்துறை சங்கம் சார்பில் அரிசி மற்றும் மளிகை தொகுப்புகள் வழங்கப்பட்டன.
கொரோனா இரண்டாவது அலை கோர தாண்டவமாடி வரும் நிலையில் நோயை கட்டுப்படுத்த ஊரடங்கு போன்ற பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதில் பல்வேறு துறை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் மேடைகளில் கலை நிகழ்ச்சிகள் செய்யும் நாட்டுப்புற கலைஞர்கள், நடனக் கலைஞர்கள், பாடகர்கள் உள்ளிட்ட பல நாட்டுப்புற கலைஞர்களின் வாழ்வாதாரம் இன்றி தவித்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்களின் நிலை அறிந்து Kovai மாவட்ட மேடை நாட்டுப்புற நடனம் துறை சங்கம் சார்பாக அதன் தலைவர் சண்முகம் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி Kovai அம்மன்குளம் பகுதியில் நடைபெற்றது. சங்கத்தின் செயலாளர் அனில்குமார், பொருளாளர் ஜெயந்தி ஆனந்த்குமார் முன்னிலையில் நடைபெற்ற இதில் சிறப்பு விருந்தினராக ராஜ்குமார், கங்கா ராஜ்குமார், மித்ரன், உஷா ஜயான் ஆகியோர் அம்மன்குளம் பகுதியில் வசிக்கும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாட்டுப்புற கலைஞர்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட மளிகை தொகுப்புகள் வழங்கினர். இதேபோல் கடந்த வருடம் ஏற்பட்ட கொரோனா ஊரடங்கு நேரத்திலும் இது போன்ற நாட்டுப்புற கலைஞர்களுக்கு உதவிகள் வழங்கியதாகவும், இதனைத் தொடர்ந்து சிங்காநல்லூர், செட்டிப்பாளையம், செல்வபுரம், பேரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு இதேபோல உதவிகள் வழங்க உள்ளதாக சங்கத்தின் தலைவர் சண்முகம் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சங்கத்தின் நிர்வாகிகள் ஆறுசாமி, சாகுல் ஹமீது, ஆனந்த்ராஜ், அறிவொளி செந்தில், அல்போன்ஸ் ஜெயராஜ், டேவிட் பாட்ஷா, ரஜினி குணா உட்பட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பி வி சண்முகம், Kovai மாவட்டம் மேடை நாட்டுப்புற நடன கலை கலைத்துறை சங்கத்தோட மாவட்ட தலைவருங்க.
இப்போது இந்த தொற்று காலத்தில் எங்களுடைய Kovai மாவட்டத்தில் இருக்கும் நூற்றுக்கு மேற்பட்ட கலைஞர்கள், ஐநூறுக்கு மேற்பட்ட கலைஞர்கள் இருக்காங்க. எங்கள் சங்கத்தில் நூற்றுக்கு மேற்பட்ட கலைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு இந்த ரெண்டு மூணு வருஷமாகவே. அதன் முதற்கட்டமாக போகிற போன கொரோனா காலங்களில் ஒரு ஏழு எட்டு முறை இவங்களுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல் என்ன உதவி செய்யணுமோ சங்கத்து சார்பாக எல்லா உதவியும் செஞ்சோம். இதன் இரண்டாவது கட்டமாக இந்த ஜெயான் அவர்கள், அதாவது அம்மன்குளம் பகுதியில் இருக்கும் ஜெயான் அவர்கள் ஏற்பாட்டில் மேடம் திரு கங்கா மேடம் அவர்கள் வழிகாட்டுதலின் பேரில் அவர் சார்பாக இப்போது மற்றும் திரு உஷா அவர்கள் வழிகாட்டுதலின் பேரிலும் இப்போ வந்து ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு ஒரு மாதத்துக்குண்டான பொருட்கள் இப்போ நாங்கள் வழங்கிட்டு இருக்கோம். மளிகை ஜாமான்கள் எல்லாம் வழங்கிட்டு இருக்கோம். இதற்கு பேர் உதவியாக இருந்து எங்களுக்கு உதவி வரும் அம்மன் குளத்தை சேர்ந்த திரு கங்கா ராஜ்குமார் அவர்கள் குடும்பத்தாருக்கும் திரு ஜெயா உஷான் குடும்பத்தாருக்கும் எங்களது Kovai மாவட்ட மேடை நாட்டுப்புற நாடக கலைத்துறை சங்கத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக்
Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மூன்றாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்து பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது.
Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் மூவாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஐந்து பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாக அதிகரித்துள்ளது. அதுபோல Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. அதே போல Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வந்த இரண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. மேலும் முப்பதாயிரத்தி நூத்தி நான்கு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
கொரோனா கிருமியை அழிக்கும் முயற்சியில் ஈடுபட்ட பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையினர்.
தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக கொரோனா தொற்று கோவையில் அதிகம் பரவி வருவதால் இதனை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் அதில் சித்த மூலிகை பாரம்பரிய முறைப்படி நோய் கிருமிகளை அழிக்கும் நூதன முயற்சியில் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையினர் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி கொரோனா நோய் தொற்றை அகற்றும் பொருட்டு உடையாம்பாளையம் பகுதியில் உள்ள ஒவ்வொரு வீதிகளிலும் வேப்பிலை, மஞ்சள், மாட்டுச்சாணம், கோமயம் மற்றும் சித்த மருந்துகள் கலந்த நீரை தெளித்தபடி வேப்பிலை தோரணம் கட்டி வருகின்றனர். இது குறித்து அறக்கட்டளையின் தலைவர் கௌரி சங்கர் கூறுகையில், நோய் தொற்று அதிகரித்து வரும் நிலையில் உலக அளவில் பேசப்படும் நமது தமிழக பாரம்பரிய சித்த முறையை பயன்படுத்தி கிருமிகளை அழிக்கும் முயற்சியில் ஈடுபடுவதாக தெரிவித்தார். இதேபோல பொதுமக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் விதமாக கபசுர குடிநீரும் வழங்கப்பட்டது. இதில் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை நிர்வாகிகள் இளங்கோ, ராஜேஷ், டார்வின், பிரகாஷ், சுரேஷ், பிரவீன், மெய்யரசன், கார்த்திக் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Kovai உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பாக கொரோனா ஊரடங்கால் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு நேரடியான நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் கடந்த இருபது நாட்களாக பகுதிவாழ் மக்களுக்கு கபசுர குடிநீரும் மதிய உணவுகளை முன்னூறு பொதுமக்களுக்கும் வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் இன்று இந்த பாரம்பரியமான நம் முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த சித்த வைத்திய முறைப்படியும் மாட்டு சாணம், மாட்டு கோமயம், வேப்பிலை, மஞ்சள் மற்றும் சித்த மருந்துகள் கலந்து எங்கள் பகுதி மக்களையும் சரி, பகுதிவாழ் ஏரியாக்களையும் சரி, ஒவ்வொரு வீடு வீடாக ஒவ்வொரு வீட்டிலும் வேப்பிலை தோரணம் கட்டியும் தண்ணீர் தெ தெளித்தும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை நாங்கள் ஏற்படுத்தி வருகின்றோம். கொரோனா மருந்துகள் வந்து மதம் பார்ப்பதில்லை, சானிடைசர்கள் சாதி பார்ப்பதில்லை. அதுபோலவே இந்த பாரத மாதாவும் சாதி மதம் இனம் பாகுபாடின்றி எங்களால் முடிந்த உதவிகளை ஏழை எளியோருக்கு செய்து வருகின்றோம். ஊர் கூடி தேரெழுப்போம், கொரோனாவை வெற்றி காண்போம் வாருங்கள் என்று என்று கூறி அனைவரும் ஒன்றிணைந்து கொரோனாவை வென்றெடுப்போம். ஜெய்ஹிந்த்.
Kovai யில் தடுப்பூசி செலுத்தும் பணிகளை முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி நேரில் ஆய்வு செய்தார்.
தடுப்பூசி தட்டுப்பாட்டால் Kovai மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக தடுப்பூசி இடும் பணிகளை நிறுத்தி வைத்திருந்த நிலையில் நேற்று முதல் தடுப்பூசி செலுத்தும் பணிகள் துவங்கியுள்ளது. Kovai தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட Kovai குனியமுத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கொரோனா தடுப்பூசி செலுத்தும் பணிகளை நேரில் பார்வையிட்டு அதிகாரிகளிடம் பாதுகாப்பு வழிமுறைகள் குறித்து கேட்டறிந்தார். மேலும் தடுப்பூசி செலுத்தும் பணிகளை விரைவுபடுத்தி தடங்கள் இல்லாமல் நடைமுறைப்படுத்த அறிவுரை வழங்கினார். தற்போது நாற்பத்தி ஐந்து வயதிற்குட்பட்டவர்களுக்கு மட்டுமே தடுப்பூசி போடப்பட்டு வருவதாக பணியில் இருந்த மருத்துவர்கள் தெரிவித்தனர். அரசு பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு தடுப்பூசி பணிகளை துவக்கியுள்ளதால் வேகமாக செயல்படுத்தி அனைவருக்கும் தடுப்பூசி செலுத்தும் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மருத்துவர்களிடம் கூறினார். மேலும் Kovai தெற்கு மண்டல சுகாதார ஆய்வாளரிடம் கிருமி நாசினி அடிக்கும் பணிகளை விரைவுபடுத்த கூறினார். இதனை அடுத்து அங்கு இருந்த பொதுமக்களிடம் நோய் தொற்றானது வேகமாக பரவி வருவதால் யாரும் அவசியமில்லாமல் வெளியே செல்ல வேண்டாம். அவ்வாறு வெளியே செல்ல நேரிட்டால் கட்டாயம் முகக்கவசம் அணிய வேண்டும். அதுபோல் வீட்டிற்கு சென்றதும் உங்களது கைகளை நன்றாக சோப்பு தேய்த்து கழுவ வேண்டும். பாதுகாப்புடன் இருந்து நோய் தொற்றிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார்.
முழு ஊரடங்கால் வாழ்வாதாரமின்றி தவித்து வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசியும் ஆதரவற்றோர்களுக்கு உணவும் வழங்கி தனது சமூக சேவையை தொடர்ந்து வருகிறார் சமூக சேவகி இந்திரா சுந்தரம்.
கொரோனா பரவலை தடுக்க அரசு விதித்துள்ள வாழ்வாதாரம் முடங்கி போதிய வருமானம் இல்லாமலும் உணவின்றி பலர் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் இதுபோன்று வாழ்வாதாரம் இல்லாமல் தவிப்பவர்களின் நிலையறிந்து தொடர்ந்து உணவு மற்றும் உதவிகளை வழங்கி வருகிறார் பிரபல சமூக சேவகி இந்திரா சுந்தரம். இந்நிலையில் கரட்டாங்காடு, சந்திரா நகர் போன்ற பகுதிகளில் வசிக்கும் மாற்றுத்திறனாளிகள் குடும்பத்தினர் சுமார் இருநூறு பேர்களுக்கு தினமும் ஐந்து கிலோ அரிசி வழங்கி உதவி செய்து வருகிறார். இதேபோல் அவரது வழக்கமான ஆதரவற்றோர்களுக்கு உணவு வழங்கும் பணியில் சுமார் எழுநூறு பேருக்கு தினமும் உணவு வழங்கினார். ஊரடங்கு துவங்கிய நாட்கள் முதலே தினமும் ஏதாவது ஒரு உதவி என்று செய்து கொண்டே வரும் இவரை பொதுமக்கள், ஏழை தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர்.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு நாலாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு எழுபத்தி ஐந்து ரூபாய் எழுபது காசுகளுக்கு விற்கப்படுகிறது.
இத்துடன் Kovai நிகழ்வுகள் நிறைவடைகின்றது. தினமும் இரவு ஏழு மணி, இரவு பத்து மணி, காலை எட்டு மணிக்கு Kovai நிகழ்வுகளை காணத் தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.